அனைவருக்கும் வணக்கம். இன்னி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இன்னி பதினேழு நாள் தான் இருக்குது. நல்லா எல்லோரும் படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இப்போ இந்த கொஸ்டினில் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். பழைய வினாக்கள் வந்து ரொம்ப முக்கியம். வாங்க அடுத்தடுத்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நூறு நூறு கொஸ்டின் வந்து பார்ப்போம். இன்னும் பதினேழு நாட்கள் இருக்குது. குறைஞ்சது பாஞ்சு கொஸ்டினாக பார்ப்போம். ஆயிரத்தி ஐநூறு கேள்விகள் வந்து நம்ம பார்ப்போம். அதை பார்த்துட்டு போனால் நம்மளுக்கு வந்து ஒரு தெளிவுனஸ் கிடைக்கும். வாங்க நம்ம வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் வந்து கொஸ்டினை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கடைசியில் நடந்த கொஸ்டின் தமிழ் கொஸ்டினை வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், உவமை தொடர் உணர்த்தக்கூடிய பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை. சிலை மேல் எழுத்து போல இந்த பழமொழி விளக்கக்கூடிய பொருளை தேர்ந்து செல்க. இந்த பழமொழியை விளக்கக்கூடிய பொருளை தேர்ந்தெடுக்க. நிலைத்து நிற்கும். ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இந்த தொடரின் செயப்பாட்டு வினை தொடர் எது? ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடுகின் ஆடப்படுகிறது. ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. ரொம்ப முக்கியமான கொஸ்டிங்களா இதெல்லாம் வந்து நல்லா அக்யூரேட்டாக நல்லா பார்க்கணும். இலக்கணம்லாம் நல்லா பார்க்கணும். மாலதி மாலையை தொடுத்தாள், இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை. மாலதி தானே தொடுத்தான், அதனால் அது செய்வினை வாக்கியம். இலக்கண குறிப்பிடுதல். சாலச் சிறந்தது தொடரின் வகை அறிக. சாலனா உரிச்சொற்றொடர். பெயர் சொற்களை பொறுத்துக. மல்லிகை, மல்லிகை என்பது பொருள் பெயர். பள்ளி, பள்ளி வந்து இடப்பெயர். கிளை, கிளை என்பது சினைப்பெயர். இனிமை பண்பு பெயர். இப்போ ஏ கரெக்ட். பொருத்தமற்ற பெயர் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பொருத்தம் இல்லாதது கேட்குறாங்க, பொருத்தமானது இல்லை. இதில் படிக்கும்போது நம்ம பார்த்து படிக்கணுங்க. பொருத்தமற்றது. அப்போ பொருத்தமற்றதுன்னா காலப்பெயர் செம்மை, இதுதான் பொருத்தம் இல்லாதது. அப்போ பண்பு பெயர்ன்ற ஆண்டு, அப்போது ஏசி பொருத்தம் இல்லாதது. கேள் என்ற வேர் சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்தெடுக்க. கேள் என்றால் கேட்டு.
தனிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. தனிந்ததுக்கு என்ற வேர்ச்சொல் தனி. தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிக. தா. சோ ஓரெழுத்து ஒருவனுக்குரிய பொருளை கண்டறிக. மதில். மா என்னும் ஓரெழுத்து ஒருமைக்குரிய பொருளை கண்டறிக. பெரிய. பறவை இந்த சொல்லுக்குரிய பொருளை வந்து கண்டறிக. பறவை என்பது எந்த ரா கொடுத்துருக்காங்க பார்த்துக்கங்க, எல்லாம் கரெக்டாக பார்க்கணுங்க. பறவை என்பது இந்த ரா. பறவை என்பது கடல். மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. கூகை குளறும். சந்திப்பிழை அற்ற தொடரை கண்டறிக. சந்திப்பிழை அற்ற தொடரை கண்டறிக. இப்போ வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை இச்சி இதில் வருது பாருங்க, மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது வந்து கரெக்டாக வந்து பார்த்து பண்ணுங்க. சந்திப்பிழையெல்லாம் அடிக்கொருக்க கேட்டிருக்காங்க. குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல் கண்டறிக. பசு குற்றியலுகரம். பொருந்தா சொல்லின் கண்டறிக. அதாவது பொருந்தா சொல்லை கண்டறினா இசைவு. பொருந்தாத சொல்லுங்க, பார்த்துக்கங்க. கொஸ்டின் நம்ம பார்க்கும்போது தெளிவாக பார்த்துக்கணும். பொறுத்துகளை. சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். பாருங்க, நீர் வந்து குடித்தான், பால் வந்து பருகினான் வரும். பால் வந்து குடித்தான் வராது, பால் வந்து பருகினான் வரும். இதெல்லாம் வந்து நம்ம தெளிவாக பார்த்துக்கணுங்க. அதை பொறுத்துக்க எண்களில் கொடுத்துருக்காங்க. அடிக்கொருக்கா இந்த எண்கள்லையும் வந்து அடிக்கொருக்கா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ எட்டு ஏழு ஆறுக்கு என்னென்னா ஆ ஏ சா நாலாவது இதை பார்த்துக்கோங்க. பண்டைய காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் சித்தர்கள். பண்டைய காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் யாருன்னா சித்தர்கள். உழவர் பாட்டு என்று அழைக்கப்படக்கூடிய நாட்டுப்புற பாட்டு பள்ளுப்பாட்டு. வரதன் என்ற இயற்பெயர் கொண்டவர் காளமேக புலவர். மரமும் பழைய குடையும் ஆசிரியர் அழகிய சொக்கநாத புலவர். பழைய புக்கில் இருக்குங்களா? பழைய புக்கு பார்க்கணுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நம்ம பார்ப்போம். கொஸ்டின் வந்து பழைய புக்கும் பார்த்தோம்னா பழைய கொஸ்டின் வந்து படிக்காமல் இருந்தாலும் கூட நம்ம வந்து இந்த கொஸ்டின் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும். திருப்பி திருப்பி அதுதான் கொஞ்சம் அடிக்குறுக்கே கேட்குற மாதிரி வரும். மரமும் பழைய குடையும் அழகிய சொக்கநாத புலவர். நீலப்பொகியின் மிதந்திடும் தங்கத்தூணிகள் இக்கூற்று யாருடையது? அர்ஜுனனுடையது. இருபத்தஞ்சாவது கொஸ்டின். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யார்? திருவிக்கா திருவி கல்யாண சுந்தரனார். சரியான கூற்றை தேர்வு செய்ய. சரியான கூற்று கேட்டிருக்காங்க. ஒவ்வொருக்கு தவறான கூற்று கூட கேட்கலாம். அதனால் நம்ம இதை படிக்கும்போது பார்த்து படிக்கணும். சரியான கூற்றை தேர்வு செய்ய. இல்லை அப்போ சரி.
சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. கூற்று ஒன்றில். கூற்று ரெண்டு, சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே முப்பது காதைகளை கொண்டுள்ளன. கூற்று இரண்டும் சரி. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். திருக்குறள் உணர்த்தும் கருத்து என்னென்னா நேர்மை. கூற்று ஒன்றில் ஏர் எழுபது பதினைந்து கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. கூற்று ரெண்டு, ஏர் எழுபதை பாடியவர் கம்பர். ஏர் எழுபதை பாடியவர் கம்பர். அப்போ கூற்று ரெண்டு மட்டும்தான் சரி. பத் யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல என்று புகழ்ந்து கூறியவர் யார்? பாரதியார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. பொறுத்துக. பொறுத்துகளே அதிகமாக கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டினில். கோடானு கோடி கொடிப்பின் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். தேசிய நூலக நாளை தேர்வு செய்க. ஆகஸ்ட் ஒம்பது. ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானின் மீது பாடிய பாடலின் தொகுப்பு டேஸ் நூலாகும். தெய்வமணி மாலை. நாணப்பச்சிலை என்று வள்ளலார் கூறக்கூடிய மூலிகை சிங்கவல்லி. இது பழைய புக்கில் இருக்குது இந்த கொஸ்டின். அடிக்கொருக்க கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து அடிக்கொருக்க கேட்டிருக்காங்க. முன்னீர் வழக்கம் மகடவு ஓடில்லை என கூறும் நூல் தொல்காப்பியம். பண்டைய காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறக்கூடிய நூல் பட்டினப்பாலை. ஆற்றூர் பேச்சு வழக்கில் டேசனம் அறிவியுள்ளது ஆத்தூர். பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் ஜி யு போப். வீருணர் செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இந்த இந்த இது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பழைய புக்கில் இருக்குங்க, பத்தாம் புக்கில். சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர் யார்? பாண்டியர்கள். புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை மெய்கீர்த்தி. பொறுத்துக. பொறுத்துக வந்து பார்த்துக்கங்க, அடிக்கொருக்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நிறைய பொறுத்துக்க கேட்டாங்க இந்த இதில், இந்த கொஸ்டினில். தாலாட்டு ஜெயகாந்தன், மிட்டாய்க்காரன் கீவா ஜெகநாதன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பொறுத்துக்க அடுத்தடுத்து கேட்டிருக்காங்க. இதில் சரியான இணை எதை கேட்டிருக்காங்க, தவறான இணை கிடையாது. அப்போ சரியான இணை எதுனா பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. இப்போ காந்திய கவிஞர் என்பவர் வே ராமலிங்கனார். அப்போ ஒன்று மூணு தான் சரி.
முடியரசன் இயற்றாத நூல் எது? நீலமேகம். இப்போ பூங்குடி, வீரகாவியம், காவியப்பாவை எல்லாம் முடியரசன் இயற்றிய நூல். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என்று பாடியவர் பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் கலர்நிலம் என்றவர் பாரதிதாசன். கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழியை கண்டறிக. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். மோனைத்தொடை டேஸ் வகைப்படும், எட்டு வகைப்படும். புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இந்த பாடலடிகளில் அமைந்துள்ள மோனை சொற்களை எழுதுக. மோனை சொற்கள் முதல் எழுத்து வருவது மோனை சொற்கள் பி தான் ஆன்சர். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள். விடை பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறி. அரசு ஆணை பிறப்பித்தது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஐந்து ஐந்து மாடுகள் மேய்ந்தன. விடை எத்தனை மாடுகள் மேய்ந்தன? விடைக்கேற்ற வினா அடுத்தடுத்து கேட்டிருக்காங்க பாருங்க. விடைக்கேற்ற வினா. இங்கே நகர பேருந்து நிற்கும். இங்கே நகர பேருந்து நிற்குமா? சரியான தொடரை கண்டறிக. தமிழ்மொழி உலகம் உள்ளவரையிலும் வாழட்டும். சரியான தொடரை கண்டறிக. அடுத்தடுத்து மறுபடியும் அப்படியே கொஸ்டின் வந்து சரியான தொடரை கேட்டிருக்காங்க. தம்பி சங்கத்தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறுகிறார் கூறினார். சரியான அகரவரிசையை தேர்க. கோமேதகம் மரகதம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அகரவரிசை வந்து நீங்கள் எல்லாம் பார்த்துக்கணும். சரியானதை வந்து பார்த்தா தான் இதை கரெக்டாக வந்து நம்ம பண்ண முடியும். இல்லைன்னா வந்து தப்பாக போயிடும். அகரவரிசையை நல்லா பார்த்துக்கங்க, தெளிவாக பார்த்துக்கங்க. மறுபடியும் அடுத்தடுத்து ரெண்டு இது வந்து அகரவரிசை தான் கேட்டிருக்காங்க. அடுத்தடுத்து அகரவரிசை பார்த்துக்கங்க. அகரவரிசை வந்து நல்லா பார்த்துக்கங்க. முக்கியமாக அடிக்கிறதுக்கு நல்லா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கொஸ்டின் அடிக்கிறதுக்கு கேட்குறாங்க. தேடு வினைமுற்று சொல். தேடினார். பொறுத்துக. பொறுத்துக்க பாருங்கள், உங்களுக்கு அடிக்கிறதுக்கு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதில் பொறுத்துக்கு வந்து அதிகமாகவும் கேட்டிருக்காங்க. பொறுத்துக்க, அதை நல்லா பார்த்துக்கங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து எழுதுக. கோல்டு பிஸ்கட் தங்கக்கட்டி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இதை பொறுத்துக்கு நல்லா பார்த்துக்கங்க. பொறுத்துக்க அடிக்கொருக்க கேட்டிருக்காங்க, பார்த்துக்கங்க. இது சிக்ஸ்த்து புக்லேயே இருக்கு. அவங்க முல்லைப்பாட்டில் இடம்பெற்றுள்ள நனந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல் என்ன? நனந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல் என்னன்னா சிறிய உலகம்.
எடுப்பு எதிர்ச்சொல் முடித்தல். தண்டலிற் பதம். தண்டலிற் பதம் இந்த சொல்லுக்கு சரியாக பிரித்து எழுதக்கூடியது தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம். தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம். அது தன்மை வந்து எந்த சுழின்னு பார்க்கணும், மூணு சுழியின். கலம்பகம் இந்த சொல்லை பிரித்து எழுதுக. களம் ப்ளஸ் பகம். பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுகல் என குறிப்பிடும் நூல் அகநானூறு. அடைமொழியால் குறிக்கப்படக்கூடிய நூல் திருக்குறள். சரியான பதிலை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து அனைத்துமே சரி. சூடி கொடுத்த சுடர்க்குடி என அழைக்கப்படுபவர் ஆண்டாள். விட்டுணு சித்தன் என்பவரின் வளர்ப்பு மகளே ஆண்டாள். திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழ் மாலை முப்பது. நாச்சியார் திருமொழியை ஆண்டாள் பாடியது. அனைத்தும் சரி. பெருமாள் திருமொழியை பாடியவர் குலசேகர். தான் பாடிய பதிகத்தில் எட்டாம் பாடலில் ராவணன் சிவபக்தன் ஆனதையும், ஒன்பதாம் பாடலில் பிரம்மனும் திருமாலும் தேடி காண இறைவன் என்பதையும், பத்தாம் பாடலில் புறசமய போலிகளை தாக்கியும், பதினோராம் பாடலில் தம்முடைய பெருமையை கூறி பாடியவர் யார்? திருஞான சம்பந்தர். தொல்காப்பியத்தில் குறிப்பிடக்கூடிய நிறைமொழி மாந்தர் யார்னா சித்தர்கள். வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது தூது. ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? ஏழு. உழவர் உழத்தியரது வாழ்க்கையில் நிகழக்கூடிய நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தக்கூடிய சிற்றிலக்கிய வகை நூல் பள்ளு. அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல் நான் கண்ட பாரதம், பழைய புக்கில் இருக்குங்க. பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கிறது? சோழ நாடு. குமரிகண்ட நோய்க்கு குமரி கொடு. இதில் குமரி என்று அழைக்கப்படக்கூடிய மூலிகை எதுனா சோற்று கட்டாழை. அடிக்குறுக்கு கேட்டுக்கிட்டே இருக்காங்க கொஸ்டின், பார்த்துக்கங்க. புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் உவேசா. மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எதுன்னா ஐங்குறுநூறு. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. சரியானதையும் பார்த்துக்காங்க, அடிக்கொருக்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த பொறுத்துக சரியானது பொருத்தமான இணை பார்த்துக்கங்க. இதுலேயும் பொருத்தமானதை கேட்டிருக்காங்க, பார்த்துக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்காங்க, நல்லா தெளிவாக பார்த்துக்காங்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என பாடியவர் பாரதிதாசன். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. திருமணம் செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்படுவர் யார்? கம்பர், திருவள்ளுவர். எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கு திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் தமிழக அரசால் வழங்கப்பட்டதுன்னா மூவலூர் ராமாமிர்தம். ஆங்கிலேயர் எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. தொல்காப்பியர் கூறக்கூடிய உயிர் வகைகளுக்கான அறியக்கூடிய ஆற்றலை வரிசைப்படுத்துக. உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். இது அடிக்கொருக்க கேட்டிருக்காங்க. அப்போ இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்தே கேட்டிருக்காங்க இப்படி.
நல்லா பார்த்துக்காங்க. ஏன் டக்கு டக்குன்னு பார்க்கிறோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம், ஆனால் ரிவிஷனுக்காக பார்க்குறது தான். அதுக்காக சீக்கிரம் நம்ம பார்த்து போகிறது. இது சும்மா நம்ம ஒரு ரீடிங்காக தான் நம்ம வேகமாக பார்க்குறது. ஏன்னா டைம் இல்லைங்க, பதினேழு நாள் தான் இருக்குது. அதான் டக்கு டக்கு டக்குன்னு டெய்லி நூறு கொஸ்டின் பார்த்துருவோம். தமிழ் ஆட்சி மொழியாக திகழக்கூடிய பிற நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து எப்படி அழைக்கப்படுறாங்கன்னா ஆழ்வார் திருநகரி. பத்துப்பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் உவேசா. டாக்டர் ராபி சேதுப்பிள்ளை ஆய்வு எழுதிய ஆய்வு நூல் எதுனா ஊரும் பேரும். தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பிப்பதுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர் பரிதிமாற் கலைஞர். பழைய புக்கில் இருக்குங்க. தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சார்ந்ததுன்னு தூத்துக்குடி. ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டமும் தெற்காசியாவின் டா சாக்ரட்டிஸ் என்ற பட்டமும் எங்கு எப்போது வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நவம்பர் பதிமூணு சென்னையில். இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் யுனெஸ்கோ மன்றம். நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை நர்த்தகி நடராஜ். பொங்கல் புதுநாளில் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? காஞ்சி இதழ். பழைய புக்கில் இருக்குங்க. கவிஞர் மு மேத்தா சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படி நூலுக்காக வழங்கப்பட்டது. நன்றிங்க. அடுத்து வந்து கொஸ்டின் பார்ப்போம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் பார்ப்போங்க தமிழில். ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின் வந்து நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். டக்கு டக்குன்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு தெளிவுனஸ் கிடைக்கும். சரிங்க, அனைவருக்கும் நன்றி.